சகோதரிகளே, விழாவுக்கு வந்திருக்கின்ற இனிய நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். ஒரு அற்புதமான விழாவில் இன்றைக்கு நாங்கள் கலந்து கொண்டிருக்கிறோம். நான் மட்டுமல்ல, மதுரையில் நீங்கள் டிவியிலே பார்த்ததை போல் மாண்புமிகு அமைச்சரும் விளையாட்டு மகளிர் துறையினுடைய அமைச்சருமான தம்பி உதயநிதி அவர்கள் மதுரையிலே இருக்கிற மகளிர் குழுக்களுக்கு நிதி உதவி வழங்குகிறார். அதே நேரத்தில் எல்லா மாவட்டத்திலும் அந்தந்த அமைச்சர்கள், மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் விழாவிலே கலந்து கொண்டு நிதியுதவி மகளிர்களுக்கு வழங்க வேண்டும் என்று ஆணை பிறப்பிக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமை தாங்க நண்பர்கள் எல்லாம் கலந்து கொள்கிற இந்த நிகழ்ச்சியில் நான் கலந்து கொண்டு உங்களுக்கு நிதி வழங்கியிருக்கிறேன். இதே போல்தான் ராணிப்பேட்டையில், திருப்பத்தூரில், தஞ்சாவூரில், ராமநாதபுரத்தில் எல்லா ஊர்களிலும் இந்த விழா நடக்கிறது. அப்படி பார்த்தால் இன்றைக்கு கிட்டத்தட்ட மூவாயிரம் ரூபாய்
ஆமா சார். அறுபத்தாறு கோடி ரெண்டாயிரத்தி ஐநூறு குழுக்கள், எண் எட்டாயிரத்தி ஐநூறு மக
எட்டாயிரத்தி ஐநூறு மகளிருக்கு அறுபத்தி ஆறு கோடி ரூபாயை இன்னைக்கு நான் கொடுக்க போறேன்.
அறுபத்தாறு
இப்படி ஒவ்வொரு ஊர்லையும் சேர்த்து பாருங்க, எத்தனை கோடி ரூபாய் இன்றைக்கு மகளிர்களுக்காக தளபதியுடைய ஆட்சி
ரெண்டாயிரத்தி அறுநூறு ரெண்டாயிரத்தி அறுநூறு கோடி தமிழ்நாடு.
இன்னைக்கு மொத்த தமிழ்நாடு முழுவதும் ரெண்டாயிரத்தி அறுநூறு கோடி ரூபாயை மகளிர்களுக்காக தளபதி அவர்கள் ஆட்சி வழங்கி இருக்கிறது. இதெல்லாம் உங்களுக்கு புதியதல்ல. கலைஞர் ஆட்சியில் இருக்கிற பொழுது இங்கே வந்து பார்த்ததை போல் மலருக்கு ஒரு குழு வைத்து எல்லாரும் அன்றைக்கு நீங்கள் அற்புதமாக பணியாற்றினீர்கள். இடையில் மலர் வாடி விடுவதை போல குழுக்கள் எல்லாம் வாடி போச்சு. அஞ்சு வருஷத்துல ஒண்ணு கிடையாது. பிறகு மீண்டும் மலர் இருக்கிறது. இன்றைக்கு நிதி வழங்குகிறோம். இந்த நிதியை ஏன் மகளிருக்கு குறிப்பாக அது செய்கிறோம் என்றால், அவர்கள்தான் இதை சரியாக பயன்படுத்துவார்கள்.
பொதுவாகவே எல்லாவற்றுக்கும் பெண்கள் தான் முதலிடம் வைக்கக்கூடியவர்கள். இந்த பூமிக்கு என்ன பேர்? ஆண் பேர் கிடையாது, பூமி மாதா. கடலுக்கு அவ்வளவு பெரிய அலை அடிக்குது, அதுக்கு யார்? கடல் மாதா தான், பெண் பேர் தான். படிப்புக்கு யார் தலைவி? சரஸ்வதி, பெண் தான், ஆம்பளை இல்லை. அதனால பெண் சாமியார் சாப்பிட்டாதான் விட்டாதான் படிப்பு வரும். செல்வத்துக்கு யாரு? லட்சுமி. வீரத்துக்கு யாரு? துர்கை. மூதேவிக்கு யாரு? தூக்கத்துக்கு மூதேவி தான். எல்லாத்துக்கும் இருக்கக்கூடியவர்கள். அதனால்தான் சொன்னா, ஒரு நாட்டினுடைய பெண்கள் தான் முக்கியமானவர்கள். தொட்டிலை ஆட்டுங்கை தொல்லுலகை ஆளுங்கை தான். யார் இந்த தொட்டில ஆட்டுற கை தான். ஆனால் அவர்கள் தான் நல்ல முறையில் நாட்டை ஆளுவார்கள் என்று சொல்லியிருக்கிறார். அது மட்டுமல்ல, அதுக்கு சில விதிவிலக்குகள் உண்டு, அது வேறு விஷயம். அதே நேரத்தில் பெண்களுக்கு அடிமையாக இருக்கக்கூடாது. பெண்ணடிமை தீர்வட்டும் பேசும் திருநாட்டின் மண்ணடிமை தீர்தல் முயற்கும்பே என்றார் பாரதிதாசன். ஆகையால்தான் எங்களுடைய கட்சியுடைய ஆரம்பத்திலே இருந்தே, எங்கள் கட்சி கொள்கையில் ஆரம்பத்திலிருந்தே பெண் கல்வி வேண்டும் என்பது. பெரியார் அவர்கள் பெண்கள் தான் படிக்க வேண்டும், ஆம்பளை பட்டா படிக்கலாம் போலாம், பொம்பளை படிச்சிருந்தாதான் குழந்தையை அறிவுள்ளவனாக வளர்க்க முடியும் என்று பெண் கல்விக்காக பாடுபட்டவர் ஐயா பெரியார் அவர்கள். அதை அப்படியே ஏற்றுக்கொண்ட அண்ணா அவர்கள், அதை ஏற்றுக்கொண்ட கலைஞர் அவர்கள், அதை ஏற்றுக்கொண்டிருக்கிற இன்றைக்கு இருக்கிற நம்முடைய உதயா அவர்கள், இப்படி எல்லோரும் நாங்களும் அதைத்தான் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். எனவே அந்த வகையில் இன்றைக்கு உங்களுக்கு இந்த பணம் தரப்படுகிறது. இந்த பணத்தை என்ன செய்யலாம்? எத்தனையோ வகை இளைஞர்களுக்கு அதிலே போட்டிருக்கிறார்கள். என்னென்ன செய்யலாம்? குழுக்கள் இருந்தது. என்ன போட்டிருக்காங்க? சுயதொழில் இளைஞர்களுக்கு வெல்டிங் தொழில் செய்யலாம். இன்னும் ஆயிரம் இளைஞர்களுக்கு இலக்காக அவர்களுக்கு போன் போன் ரிப்பேர் செய்யலாம். மற்ற திட்டம் இப்படி பல திட்டங்களை இளைஞர்கள் செய்யலாம். எனவே இந்த ஆட்சியினுடைய எப்பொழுது பார்த்தாலும் பெண் கல்வி. அது மட்டுமல்ல, இந்தியாவிலேயே முதல் முதலா உள்ளாட்சியில், நகராட்சியில், மேயரில் பெண்களுக்கு முப்பத்தி மூணு சதவீதம் அதாவது கலை கலைஞர் முப்பத்தி மூணு ஐம்பது பெண்கள் தான் கொடுத்துருக்கோம். வேற எந்த நாட்டிலையும் கிடையாது. பஞ்சாயத்து தலைவரா இங்கதான் வரலாம். இப்போ எங்களுடைய லட்சியம் சட்டமன்றத்திலும் பாதி பிப்டி பர்சன்ட் பெண்கள் தான் இருக்க வேண்டும். பாராளுமன்றத்திலும் ஐநூத்தி ஐம்பத்தி ரெண்டு பேர் தான் பாதி, இருநூத்தி முப்பத்தி ரெண்டு பேர் இல்லை மொத்த தமிழ்நாடு சட்டசபை, அதுல பாதி பெண்கள் இருக்கணும் அப்படின்றதுதான் எங்களுடைய கொள்கை. அதையும் நிறைவேற்ற வேண்டும் என்று நாங்கள் கருதி கொண்டிருக்கிறோம். அதுக்கு மத்திய சர்க்கார் ஒத்துழைக்க வேண்டும். எனவே பெண்களுடைய முன்னேற்றம் தான் நாட்டினுடைய முன்னேற்றம். எனவேதான் குழந்தையை பெறுகிறவர்கள் நீங்கள், வளர்க்கிறவர்கள். ஒரு குழந்தை எல்லாரும் பிறக்கிற பொழுது எல்லா குழந்தையும் நல்ல குழந்தை தான். அது நல்லவராவதும் கெட்டவராவதும் வளர்ப்பவர் கையில் தான் இருக்கிறது. ஆகவே அந்த நல்ல பிள்ளைகளை வளர்ப்பதற்கு உங்களுக்கு முதல்ல கஷ்டம் இருக்கக்கூடாது. அந்த கஷ்டத்தை எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா போக்கணும். தம்பி கதிரானந்த் சொன்ன மாதிரி முதல்ல அடுப்பு ஊதுறது போச்சு. அடுப்பு ஊது பெண்களுக்கு படிப்பதற்குன்னு அதெல்லாம் அடுப்பு செய்துட்டோம். அதுக்கப்புறம் எல்லாவற்றையும் பண்ணிட்டோம். கூட பாருங்க, தாய்மார்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்தோம். அடுத்து யாராவது உங்க பெண்கள் அரசு கல்லூரியில படிச்சா அந்த பெண்ணுக்கு ஆயிரம் கொடுத்தோம். அதுக்கப்புறம் தான் பையன் கேட்கறான் அவருக்கு ஒரு ஆயிரம் ரூபாய். இதுவே கொஞ்சம் பேருக்கு இந்த ஆயிரம் ரூபாய் சரியான புள்ளி விவரம் கொடுக்காதான் நின்று போச்சு. கொஞ்சம் பேருக்கு தான். அந்த கொஞ்சம் பேர் இப்ப கணக்கு எடுத்துக்கிட்டு இருக்கோம். நாங்கள் ஒவ்வொரு கூட்டத்தையும் சொல்லிக்கிட்டு இருக்கோம், அவர்களுக்கும் கொடுக்கணும்னு. எனவே எல்லா தாய்மார்களுக்கும் ஆயிரம் ரூபாய் நிச்சயமாக உறுதியாக வந்து சேரும். அதை நாங்கள் செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். ஆகவே இது தேர்தலுக்காக அல்ல. தேர்தல் என்பது வரும் போகும், அது வேறு விஷயம். ஆனால் இந்த நாட்டில் பெண்கள் முன்னேற்றம் அடைந்தால்தான் இந்த நாடு முன்னேற்றம் அடையும், குழந்தைகள் நல்ல முறையில் வளரும் என்ற அடிப்படையில் தான் அதை கலைஞர் அவர்கள் அன்றைக்கு பெருந்தன்மையோடு இவற்றையெல்லாம் துவக்கினார்கள். தளபதி அவர்கள் ஒரு முறை மூன்றரை மணி நேரம் நின்னே கொடுத்தார். ஆறு மணி நேரம் நின்னே கொடுத்தார். நாலாயிரம் பேர் சேருவோம். நாங்கெல்லாம் போய் உட்காந்துக்கிட்டோம். நாலு ஆறு மணி நேரம் நின்னே எல்லாரும் கொடுத்தார். ஆகையினால அந்த அளவுக்கு கொடுத்தவர் இன்றைக்கு அவருடைய மகன் அதே பணியை மதுரையிலே துவக்கி இருக்கிறார். அதே போல் நாங்கள் துவக்கியிருக்கிறோம். இங்க வந்திருக்கிறவர்கள் அந்த பயனை பெற வேண்டும். ஏதோ வாங்கணும் செலவு பண்ணணும் என்று இல்லாமல் அதை உபயோகமாக செயல் செய்ய வேண்டும் என்று உங்கள் அனைவரை கேட்டுக்கொண்டு அந்த விழாவுக்கு வந்திருக்கிற அனைவருக்கும் இந்த அதிகாரிகளுக்கு நன்றி தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம்.